அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அண்ணே மாட்டுக்காரங்க கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அண்ணே டீம் என்ன டைம் செட் பண்ணல. Okay, your time start now. தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியா கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் மாவீரன் சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை NFC நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு மாணிக் சந்துரு சார்பாக 101, PKB travels உரிமையாளர் பாக்கியம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு ஐயன் திருமலை அணியினுடைய முன்னாள் ஆட்ட நாயகன் திருமேனி சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெற்கு தெரு மைனர் அழகுமுத்து சார்பாக மற்றும் நிக்சன் பிரதர் சார்பாக தருண் சார்பாக சிறப்பு பரிசு. தேவா மைனர் சார்பாக சிறப்பு பரிசு. காஞ்சிவனம் குழு ஆட்ட நாயகன் கார்த்தி என்ற வெட்டு சார்பாக அபி பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
சிறப்பான காளையா, VKB travels பாக்கியம் சார்பாக சிறப்பு பரிசு 201. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா 9 வீரர்களா?
மாவீரன் கருப்பு பயலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தெற்கு தெரு காஞ்சிபுரம் குழு சார்பாக மாவீரன் கருப்பு பயலுக சார்பாக 501 சிறப்பு பரிசு. தெற்கு தெரு காஞ்சிபுரம்
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
காஞ்சிபுரம் குழு ஆட்ட நாயகன் கார்த்திக் என்ற வெட்டு பூக்கடை அபி பிரதர் சார்பாக 201.
மாட்ட விட்டுருங்க. பார்த்து சேஃபா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம்
தெற்கு தெரு காஞ்சிபுரம் நினைவாக 501.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் மாவீரன் சீமா நினைவாக.